Hi students, welcome to Future Vision Study Center. நாம இப்ப பார்க்கக்கூடிய வீடியோ UG TET நியமன தேர்வு. இப்ப நடந்து முடிஞ்ச இந்த நியமன தேர்வுல இருக்கிற போஸ்டிங்கை விட இன்னும் எக்ஸ்ட்ரா போஸ்டிங்ஸ் கிடைக்குமா, இன்னும் பணியிடங்கள் அதிகரிக்குமா அப்படிங்கிற ஒரு தகவலை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப UG TET தேர்வு எழுதி அதுக்கான சிவி லிஸ்ட் விட்டுருக்காங்க. அந்த சிவி லிஸ்ட்டை விட்டு அதுக்கப்புறம் கேண்டிடேட் எல்லாத்தையும் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணி முடிச்சிருக்காங்க. இப்போ 1:1.25 அப்படின்ற ரேஷியோல சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிச்சிருக்காங்க. இப்போ இதுல 1:1 அப்படின்ற லெவலுக்கு மட்டும்தான் போஸ்டிங்ஸ் கிடைக்கும். அப்ப அந்த 0.25 அப்படின்ற ரேஷியோல இருக்க கேண்டிடேட்டுக்கு வேக்கண்ட் வந்து கிடைக்காது. அதுக்கான இறுதி முடிவு, அதாவது கவுன்சிலிங் லிஸ்ட் யாரெல்லாம் செலக்ட் ஆகுறாங்கன்ற கவுன்சிலிங் லிஸ்ட் விரைவில் வந்து அறிவிக்க போறாங்க. இப்படி கவுன்சிலிங் லிஸ்ட் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஸ்டூடெண்ட் அவங்க அவங்க டேட்ல போய் கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ணி அவங்க டிபார்ட்மெண்ட்டை உடனே சூஸ் பண்ணிக்கலாம். எந்த மேஜர் எந்த ஊர்ல இருக்குன்னு சூஸ் பண்ணிட்டு உடனடியாக அவங்க வந்து பணியில போய் சேர்ற மாதிரி இருக்கும். இந்த மந்த் இறுதிக்குள்ளாரியே எல்லாருமே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள போயிடுவாங்க. சோ இந்த விஷயம் அடுத்து நடக்கக்கூடியது. இதுக்கப்புறம் இதுலயே செகண்ட் கவுன்சிலிங் வருமா? சோ செகண்ட் கவுன்சிலிங் வரும்பொழுது சரிங்களா, அப்ப நமக்கு வந்து இன்னும் வந்து எப்படி சொல்றது, கட் ஆஃப் ரேஷியோ குறையும். இன்னும் செகண்ட் கவுன்சிலிங் வரும்பொழுது இல்ல பணியிடங்கள் புதுசா வரும்பொழுது இது வந்து புதுசா வந்து நமக்கு அடுத்தது கவுன்சிலிங் வந்து போடுவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் இருக்கு நிறைய மாணவர்களுக்கு. இப்போ மேக்சிமம் அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த கவுன்சிலிங் போயிட்டு, அதாவது சிவி சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு இருக்க மாணவர்களுக்கு அவங்க சர்டிபிகேட்ஸ் வெரிஃபிகேஷன்ஸ்ல ஏதாவது குளறுபடி ஏற்பட்டு அவங்க நோட்டிபிகேஷன்ஸ் வந்து கொடுக்கும் பொழுது சர்டிபிகேட் ஏதாவது மாத்தி அப்லோட் பண்ணி இல்ல அதாவது ப்ராப்ளமா இருந்ததுன்னா அவங்களுக்குலாம் வந்து ஃபைனல் கவுன்சிலிங் கூப்பிட மாட்டாங்க. ஓகே, அடுத்தது என்ன செய்வாங்க அப்படின்னா, இப்ப லேட்டஸ்ட் ரிட்டையர்மெண்ட் அதிகமா தெரியுது. சோ அப்ப வந்து இதுக்காக ஒரு இன்னொரு கால்ஃபர் வந்து பண்றதுக்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கவர்மெண்ட்ல வந்தாலும் அதையும் சேர்த்து வந்து இப்போ இது லிஸ்ட்ல வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் கவர்மெண்டே டைரக்டா ஓகே இன்னும் ஒரு சில போஸ்டிங்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், எங்கேயாவது பணியிடங்கள்ல வந்து மிஸ் ஆயிருக்கு, இல்ல யாராவது இப்ப ரிட்டையர்மெண்ட்ல உடனே போக போறாங்க, ரிட்டையர்மெண்ட்ஸ் கொடுத்துட்டா அதுல நிறைய வேக்கண்ட் விழுந்துரும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சூழ்நிலைகள் வரும்பொழுது நிச்சயம் இந்த பணியிடங்கள் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகும், கட் ஆஃப் குறையும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா not sure, okay, confirm கிடையாது. இது இந்த மாதிரி ஒண்ணு நடந்தா இது மாதிரி வரதுக்கு வாய்ப்பு. இப்ப இந்த வீடியோ நாங்க எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எங்ககிட்ட கேட்டதுக்காக நாங்க இந்த வீடியோ போடுறோம். என்ன ஸ்டூடெண்ட்ஸ் நம்மகிட்ட கேட்கறாங்க அப்படின்னா, சார் இன்னும் வந்து கட் ஆஃப் வந்து குறையுமா, இன்னும் புதுசா வந்து வேக்கன்சி வந்து போடுவாங்களா, அப்ப நாங்க வந்து அடுத்தடுத்த ரேங்க்ல இருக்கும்போது எங்களுக்கு கிடைக்குமா, நாங்க அதாவது அடுத்த தேர்வுக்கு படிக்கலாமா இல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா அப்படின்றதுக்காக நாங்க இந்த இன்ஃபர்மேஷன் சொல்றோம். இந்த மாதிரி அடுத்தடுத்தது நடக்கலாம், ஆனா அதுக்கு எந்த கேரண்டியும் இல்லை. ஆனா அதுக்காக நீங்க படிக்கிறத நிறுத்த வேண்டாம். ஒருவேளை ஒரு லக்கு உங்களுக்கு அடுத்த அப்டேட் இந்த மாதிரி கிடைச்சது அப்படின்னா நீங்க தாராளமா நீங்க வந்து போஸ்டிங்க்கு போறதுக்கான முயற்சி எடுக்கலாம். இல்ல வரல அப்படின்னா விரைவில் வந்து PGTRB தேர்வு அறிவிக்க போறாங்க, அதுக்காக நீங்க தயாராகலாம். ஓகே, சோ அப்போ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இந்தந்த மாதிரி நடந்தால் இருக்கு. இதை மட்டும் நீங்க ஜஸ்ட் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனா வச்சுக்கோங்க. இது ஒரு கன்ஃபார்மான நியூஸ் கிடையாது. ஏன்னா நிறைய மாணவர்களுக்கு வந்து எங்களுக்கு கேட்கறதுனால இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்றேன். Okay, thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.